எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
மழை தண்ணி இல்லை, பிள்ளைகளை வட்டியில் வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப நிமிஷம் இருக்குது சார். படிக்க போட்டு போட கூட பிள்ளைகளை இது முடியலை, செய்யலை. ஒரு துணிமணி கூட நல்ல முறைக்கு எடுத்து கட்டுறதுக்கு கூட முடியலை. வீட்டுக்காரர் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கஷ்டத்தில் கிடக்கிறார் சார். இப்போ வாரத்தை அடிமையாச்சு, சாப்பிட்டு கீழே மேலே விழுந்து நான் இருக்கிறேன் சார்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வத்திராயிருப்பு தாலுகா குமாரபுரம் கிராமத்தில் வேலைவாய்ப்பின்றியும் வயது முதிர்வின் காரணமாக வறுமையில் வாடும் ஏழை எளிய மக்களின் அன்றாட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அரிசி, பருப்பு வகைகள், புளி, மளிகை பொருட்கள், டீத்தூள், சீனி, கேழ்வரகு மாவு போன்ற அத்தியாவசிய தேவைகள் பொருட்களான ரூபாய் 800 மதிப்புள்ள பொருட்களை இன்று 24/9/2025 அன்று சென்னையைச் சேர்ந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்ரீ சத்யநாராயணன் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் இன்று நம்முடைய தன்னார்வலர் மாரியப்பன் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் இன்று உங்களுக்கெல்லாம் வழங்க சொல்லி இந்த பொருட்களை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பொருட்களை எல்லாம் உங்களுக்கு வழங்கிய கொடையாளர்கள் சிங்கப்பூரை சேர்ந்த மூக்கன் குண்டுமலை காளியம்மா அவர்களுடைய நினைவாக அவர்களுடைய மகள் தனபாக்கியம், பேரன் தீவேஷ், பேத்தி கீர்த்திகா இவர்கள் மூவரும் வழங்கியுள்ளார்கள். இவர்கள் நீண்ட ஆயுள், நிறைவான செல்வம் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஏழை எளிய மக்களுக்கு உதவி வரும் கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு நமது சார்பாகவும் இன்று பயன்பெறும் உங்கள் சார்பாகவும் மிகுந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி.
ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
எங்களுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்ததற்கும் நம்ம துளுக்கட்டி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் உதவி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்த ஐயா நன்கொடையாளர்கள் சிங்கப்பூரை சேர்ந்த மூக்கன் குண்டுமலை அப்பா காளியம்மா அம்மா நினைவாக அவர்களது மகன் தனபாக்கியம், மகள் தனபாக்கியம், பேரன் தினேஷ், பேத்தி கீர்த்திகா இவங்க நீண்ட ஆயுளும் நிறைய வளம் எல்லாம் பெற்று நல்ல ஆரோக்கியமான வாழ இறைவனை வேண்டுகிறோம். நன்றிங்கய்யா, வணக்கம். எங்கள் முத்துக்குமார ஊர் மக்கள் சார்பாக தலைமை ஆசிரியர் ஐயா, உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் சார்பாக அந்த வாங்கிய மக்கள் அனைவரும் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம். மாரியப்பன், வணக்கம்.
நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
Karpaga Virutcham Trust மூலமாக நிறையா சாமான்லாம் வாங்கியிருக்கோம். ரொம்ப thanks sir. நிர்வாகத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம் சாமி. எங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி வணக்கம் சாமி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் லட்சுமிபுரம் கிராமத்தில் உள்ள 10 இருளர் குடும்பங்களுக்கு தலா 5 கிலோ அரிசி, பருப்பு, சேலை, லுங்கி ரூபாய் 7000 மதிப்பில் வழங்கப்பட்டது. இதற்கான நன்கொடை வழங்கியவர்கள் சிங்கப்பூரை சேர்ந்த அப்பா மூக்கன் குண்டுமலை, அம்மா காளியம்மாள் நினைவாக மகள் தனபாக்கியம், பேரன் தீவேஷ், பேத்தி கீர்த்திகா.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சக அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ்தா முதியோர் இல்லத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அப்பா திரு மூக்கன் குண்டுமலை, அம்மா காளியம்மா நினைவாக கற்பக விருட்சக அறக்கட்டளை மூலம் சென்னை குன்றத்தூர் சாஸ்தா முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு இன்று சிறப்பு அசைவ உணவு வழங்கப்படுகிறது. நன்கொடையாளர் தனபாக்கியம், திவேஷ், கீர்த்திகா. நன்கொடையாளர்கள் நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இன்று மதிய உணவு ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பக விருட்சக அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு சாஸ்தா இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.
நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறையா நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.